வணக்கம், என் பேர் டாக்டர் சுஜாதா மோகன் from Rajan Eye Care Hospital. Uh, As a part of our initiative to expand வந்து we have uh, joint ventured with a, a project called CODE. CODE stands for uh, Center of Excellence for Dry Eye and Cornea. So இதில் என்ன என்ன டிஃப்ரெண்ட்டு, எத்தனையோ டாக்டர்ஸ் இது பண்ணுறாங்க, கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்கன்னு கேட்கலாம். பட் இதில் என்னன்னா வெரி அட்வான்ஸ்டு ஐ டிசீஸ், ரொம்ப ஆக்குலர் சர்ஃபஸ்ங்கிறது ஃப்ரண்ட் போர்ஷன் ஆஃப் the வெள்ளை முடி, அந்த கருவிழி, அதுல வந்து ரொம்ப advanced cases like chemical injury, அதாவது கண்ணில் வந்து சுண்ணாம்பு பட்டது, இல்லைன்னா ஆசிட் பட்டது, இல்லைன்னா பேஷண்ட்ஸ் வந்து உங்களை அவங்களுக்கு வந்து கண்ணு சுருங்குற மாதிரி ஒரு வியாதி இருக்கும், அதுக்கு ஒரு ஓசிபின்னு, அந்த மாதிரி வியாதிகளை வந்து பல இடங்கள்ல வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல தான் we have taken two specialist to partner with us. One of them is Doctor Bhaskar. And we have twenty years, இருபது வருஷமா இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராப்ளி உலகத்திலேயே பெஸ்ட் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு சொல்ல போனா டாக்டர் கீதா அண்ட் டாக்டர் பாஸ்கர் தான். ஸோ அவர் Bhaskar will say a few words தான்.
வணக்கம், என் பேரு டாக்டர் பாஸ்கர். நானும் டாக்டர் கீதா வந்து இந்த ஆக்குலர் சர்ஃபேஸ்னு சொல்ற வியாதியை வந்து ஒரு இருபது வருஷமா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நார்மலா வந்து கண்ணு டாக்டர்னு போனாக்கா கேட்ராக்ட் இருக்கு, கேட்ராக்ட் சர்ஜரிஸ் பண்றோம், பார்வை நல்லா கொடுக்குறோம். பட் சில வியாதிகள் இருக்கு, அதுல வந்து மல்டிபிள் சர்ஜரிஸ் தேவைப்படுறது, ரொம்ப டெஸ்பரேட் சுச்சுவேஷன்ஸ், ரெண்டு கண்ணுலயும் அடிபட்டிருக்கு, பார்வை சுத்தமா இல்ல, ரூட்டீன் கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் நம்ம கண்ணு தானம் பண்றோம், ரூட்டீன் கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் அதுல வந்து வேலை செய்யாது. அந்த மாதிரி கண்டிஷன்ல நம்ம வந்து ஆர்டிபிஷியல் கார்னியான்னு யூஸ் பண்ணிக்கலாம். அதுல வந்து விதவிதமா ஆர்டிபிஷியல் கார்னியா இருக்கு. ஒன்னு ஆப்ஷன் வந்து ஒரு பல்லை எடுத்து பல்ல ஒரு ஓட்டை ட்ரில் பண்ணி அதுல ஒரு லென்ஸ் வச்சு கண்ணு மேல வைக்கலாம். இந்த இந்த சர்ஜரி வந்து இட்டலியில ஒரு டாக்டர் வந்து இது பண்ணியிருந்தார், டிஸ்கவர் பண்ணியிருந்தார். அந்த அந்த மாதிரி சர்ஜரி இப்போ ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு ஆப்ஷன் வந்து பிளாஸ்டிக்லயே வந்து நம்ம கருவியை மாத்தலாம் அண்ட் ரப்பையால் ரப்பையா ஜாயின் பண்ணிட்டு அதுக்குள்ளேருந்து அந்த பிளாஸ்டிக் வெளியில வரும். ஸோ நாங்க என்ன பண்றோம்னா லைட் உள்ள போறதுக்கு ஒரு வழி கொடுக்குறோம். உள்ள ரெட்டினா நல்லா இருக்கு, நரம்பு நல்லா இருக்குன்னாக்கா பார்வை வரும். இப்போ கண்ணை வந்து நம்ம கேமரா நினைச்சாக்க கேமரால லென்ஸ் இருக்கு, ரீல் இருக்கு. லென்ஸ்ல பிரச்சனை இருக்கு, லைட்டே உள்ள போகலன்னா கேமரால போட்டோ வராது. ஸோ அதே மாதிரி கருவியில வந்து ஃபுல்லா வெள்ளையா இருக்குன்னாக்கா நம்ம வந்து கருவி மாத்துறோம். பட் மாத்திர கருவி இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல ட்ரக் ரியாக்ஷன், ஸ்டீவன் ஜான்சன் சிண்ட்ரோம்னு சொல்றோம், இல்ல ரொம்ப சிவியர் கெமிக்கல் இன்ஜுரின்னு சொல்றோம், அதுல வெறும் கருவி மாத்திரம் மாத்தினா அது சக்சஸ்ஃபுல்லா இருக்காது. அந்த மாதிரி வியாதியில நாங்க வந்து பிளாஸ்டிக் கருவி இல்லாட்டா இந்த பல்லை யூஸ் பண்ணி அதை வந்து லைட் உள்ள போறதுக்கு ஒரு வழி காட்டுறோம். லைட் உள்ள போச்சுனாக்க பார்வை வந்து சில பேருக்கு நம்மளுக்கு இருக்கிற மாதிரியே ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்வை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. அது டிபெண்ட் பண்றது உள்ள நரம்பு எப்படி இருக்கு அது பொறுத்து. அதே மாதிரி இப்ப நம்ம எல்லாருமே வந்து செல்போன் யூஸ் பண்றோம், டிவி பாக்குறோம், கேட்ஜெட்ஸ்ல சின்ன குழந்தைகளும் விளா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ட்ரை ஐஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கு. இப்போ ஒரு சின்ன ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் எயிட் ஸ்டாண்டர்ட் குழந்தைக்கும் பார்த்தாக்க, நாங்க செக் பண்ணினாக்க, ஒரு நூறு பேஷண்ட்ஸை செக் பண்ணாக்க ஒரு செவன்டி பேஷண்ட்ஸ்க்கு வந்து ட்ரைனஸ் கண்ணில் இருக்கு. சின்ன வயசுல அவ அவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணல. அதே போக போக ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்ல they will start complaining. So இந்த ட்ரைனஸ் எதனால வருதுனாக்கா நம்ம ரொம்ப சிஸ்டம் கண்டினியூஸா பார்த்துட்டு இருக்கோம், நம்ம பிளிங்க் பண்ண மாட்டோம். ஸோ இந்த வியாதியும் நம்ம வந்து இப்போதைக்கு அது பிரச்சனை அவ்வளவு கொடுக்கல, பட் அது அப்படியே விட்டாக்க மேற்கொண்டு பிரச்சனை வரும். ஸோ அதுவும் ட்ரீட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோட் ஐ கிளினிக்ல அலாங் வித் ராஜன் ஐ கேர் நாங்க டை அப் பண்ணிருக்கோம் to give a comprehensive treatment. இந்த மாதிரி cornea, dry eye, corneal transplant, artificial cornea, இது சம்பந்தம் எல்லாமே ஒரு ஒரு சென்டர்ல நாங்க ட்ரீட் பண்றோம். ஸோ that காம்ப்ரிஹென்சிவா நாங்க பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். இதுல ஃப்ரீயா வந்த பேஷண்ட்ஸை நாங்க ஃப்ரீயாவும் ட்ரீட் பண்றோம். யாருக்கு பணம் வசதி இருக்கோ, எவ்வளவு கட்ட முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி they are paying. Idea is பணம் கட்டுறோமோ பணம் கட்டலையோ, ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் எல்லாருக்குமே ஒரே அளவு தான் இருக்க போறது. We are not going to differentiate between somebody who can pay versus somebody who cannot pay.
And அந்த கெமிக்கல் இன்ஜுரி எல்லாம் சம்டைம்ஸ் மல்டிபிள் சர்ஜரிஸ், ஒரு ஆப்ரேஷன் இல்லாம பல ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது. ஸோ அந்த சர்ஜரிஸ் அவ்வளோ செலவு பண்ணும்போதும் நாங்க வந்து கம்ப்ளீட்டா இந்த பேஷண்ட் கேனாட் அஃபோர்ட், இது கம்ப்ளீட்டா ஃப்ரீயா பண்றோம். பேஷண்ட்ஸ் அஃபோர்ட் பண்ற பேஷண்ட்ஸ் இல்லைன்னா கொஞ்சம் மிடில் கிளாஸ் பேஷண்ட்ஸ்க்கு டிஸ்கவுண்டடாகவும் பண்றோம். ஸோ they not once ஒரு சர்ஜரி பண்ணோம் சரியா போயிட்டுன்ற மாதிரி கிடையாது. It'll be multiple surgeries, திருப்பி திருப்பி பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படியும் அப்படி இருக்கும்போதும் we are able to handle it. Geetha, any uh, comments from you? We just spoke about
International patients, short international patients,
இங்கிலீஷ்ல, தமிழ் இங்கிலீஷ்ல.
international patients and uh,
so இது இது நம்ம இந்த கோட் ஐ கேர்ங்கிற சென்டர் திறந்திருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இது வந்து we are looking at it to be a global center of referral. இந்த மாதிரி complex challenging cases, keratoprosthesis, artificial corneal transplant, severe dry eye related conditions, கார்னியால இருக்கிற சிக்னிஃபிகன்ட்லி சேலஞ்சிங் சுச்சுவேஷன்ஸ்லாம் இது வந்து நம்ம ஸ்டேட்டுக்கே இல்லை, நம்ம கண்ட்ரிக்கே இல்லை, பட் ஒரு குளோபல் ரெஃபரல் சென்டரா இது வருங்கிற ஒரு நம்பிக்கையோடு தான் we are initiate பண்ணியிருக்கோம். டாக்டர் பாஸ்கர் ஸ்ரீனிவாசன் அண்ட் நான் டாக்டர் கீதா ஐயர், நாங்கள் ரெண்டு பேருமே டுவெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். கூட்டி பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ஃபீல்டில். வேர்ல்ட்லேயே வெரி ஃபியூ சர்ஜன்ஸ் இந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்ணுறாங்க. அதில் we have a lot of experience. இதுக்கு டீம் ஒர்க் தான் ரொம்பவே ரொம்பவே முக்கியம். அண்ட் இங்கே வித் the Rajan நம்ம வந்து we have formed a very good team so that uh, this will be considered as an institute of excellence, and uh, uh, we continue to do கோட்லேயே code welfare மட்டும் ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கு, வேர் நம்ம அஃபோர்ட் பண்ண முடியாத பேஷண்ட்ஸ்க்கு நம்ம கன்செஷன்லையோ இல்லை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லையோ சர்ஜரிஸ் பண்ணுறோம். ஆல் these challenging சர்ஜரிஸே நம்ம கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணுறோம்.
இப்போ மத்த வெளிய இந்த சர்ஜரி
Surgeries யாருக்குமே பண்ண தெரியாது. It's a very very niche field. Very few people in the world can do it. So there'll be ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ்ல வேணா மேனேஜ் பண்ணுவாங்க. பட் அட்வான்ஸ் ஸ்டேஜ் கம்ப்ளீட்டா கண்ணு சுருங்கி போச்சு, வெள்ளையா போச்சு, இந்த வெள்ளை முடி கருவிழி மேல வளர்ந்துருச்சுன்னா அந்த மாதிரி ஸ்டேஜ்ல எல்லாம் மேபி ஹேண்ட்ஃபுல் ஒரு உலகத்திலே ஒரு பத்து சர்ஜன்ஸ் தான் இருக்காங்க இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு. ஸோ இவங்க பண்றதெல்லாம் very advanced and complex cases. அந்த பேஷண்ட்டுக்கு வந்து அந்த ஆசிட்னால தொண்டையும் அடப்பட்டிருக்கும், தொண்டை சுருங்கி போயிருக்கும். ஸோ வெரி காம்ப்ளிகேட்டட். அவங்களுக்கு அனஸ்தீசியா கொடுக்கறதே கஷ்டமா இருக்கும், ஃபேஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கும். ஸோ கண்ணை பார்வை வரதே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால இந்த மாதிரி சர்ஜரி பண்றது very very few people the world can.
In fact ஒரு நம்ம கெமிக்கல் இன்ஜுரின்னு நம்ம சாதாரணமா சொல்லிடுறோம். கெமிக்கல் இன்ஜுரி நம்ம கையில ஒரு ஆசிட் விழுந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணும், அது கம்ப்ளீட்டா ஹீல் ஆகணும், அதுக்கப்புறம் அதுல ஒரு தழும்பு ஃபார்ம் ஆகும், தழும்பு ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா சில பேருக்கு அது வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி நீங்க கண்ணில் யோசிச்சீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணது எல்லாமே ஃபர்ஸ்ட் எய்ட். இந்த கண்ணு வாஷ் பண்ண சொல்றது, இனிஷியல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே பார்வைக்காக கிடையாது, கண்ணை காப்பாத்துறதுக்காக. கண்ணை காப்பாத்தி ஐயை சேவ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்மளால வந்து பார்வைக்காக ஸ்டார்ட் பண்ண முடியும். நாங்க ஏன் திருப்பி திருப்பி சொல்றோம் தட் இது வந்து லாங் ட்ரான் ப்ராசஸ், இதுல எவ்வளோ ரிசோர்சஸ் நம்ம ட்ரெயின் பண்றோம்னாக்க, because இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஃபீவர் மாதிரி நம்மளால ட்ரீட் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் கிடையாது. இது ஒரு குழந்தை கெமிக்கல் இன்ஜுரி ஆச்சு இல்லை இந்த மாதிரி அடல்ட் கெமிக்கல் இன்ஜுரி ஆச்சுன்னா அவங்களுக்கு இன்ஜுரியிலேருந்து விஷன் வர வரையும் சில சமயம் ஒரு ஒன் டூ த்ரீ இயர்ஸ் கூட ஆகலாம். கம்ப்ளீட்டா நம்ம வந்து அவங்களுக்கு மல்டிபிள் சர்ஜரி, ஒரு சர்ஜரி கிடையாது, மல்டிபிள் சர்ஜரி. ஸோ ஒரு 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 இண்டிவிஜுவலுக்கு நம்ம அந்த இன்ஜுரியிலேருந்து விஷன் கொடுக்குற வரையும் நம்ம கைப்பிடிச்சுட்டு அதுக்கப்புறமாவும் இந்த மாதிரி கண்கள்ல ப்ராப்ளம்ஸ் ஏற்படலாம். ஸோ அதுக்கு life long follow up, once in three to four months அவங்க திரும்பி வந்து காட்டணும். So these are all long processes. So அதனால தான் we are stressing on prevention. அதே சமயத்துல அந்த அடிப்பட்டதங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோங்கிறது பொறுத்து தான் எவ்வளோ அது வந்து நம்மளால சேவ் பண்ண முடியும்னுட்டு அந்த ஆஸ்பெக்ட்லயும் பாத்தீங்கன்னாக்க இப்ப நாங்க கோட் ஐ கேர்ல கெமிக்கல் இன்ஜுரிஸ்க்கு கோட் ஸ்கோர் அப்படின்னுட்டு ஒன்று கிரியேட் பண்ணிருக்கோம். பேர்ன்ஸ்க்காக, ஐ பேர்ன்ஸ்க்காக கோட் ஸ்கோர். ஸோ இது இதை எப்படி நம்ம வந்து அடிப்பட்டதங்க நம்மளால கண்ணை வந்து ட்ரீட் பண்ணணும், எப்படி ட்ரீட் பண்ணணும், ஸோ that மினிமமான ஒரு விஷனை எஃபெக்ட் பண்ணாம அது எவ்வளவு தூரத்துக்கு இமீடியட்டா நம்ம ட்ரீட் பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு புது கிரேடிங் கூட நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம்.
இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் அதுக்கான
எக்யூப்மெண்ட் கண்டிப்பாவே இருக்கு. அதுவும் with Rajan eye care and Code eye care ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேஷனும் சரி மேனேஜ்மெண்ட்டும் சரி, equipment wise we have everything. இதுல எக்யூப்மெண்ட்டையும் மீறி what is most important is expertise.
அந்த கண்ணில் இருக்கிற ப்ராப்ளம் என்ன, அதை எப்படி ட்ரீட் பண்ணணும், என்ன பண்ணினாக்க அதுல மினிமம் டேமேஜ் வருங்கிற இந்த இந்த experience and expertise along with the technology is what makes the difference in the eye.
It's not like cataract operation or uh, uh, corneal transplant. Simple கிடையாது. It's very complicated. Because every time அவங்க பண்ணும்போது இது இதோட ஃபைனல்னு நினைக்க முடியாது. It can progress. திருப்பி next time they can come back with a melt, infection, so many things. அதனால இது it will be a constant struggle between the doctor and the patient.
இப்போ
And இது ஒரு ஒரு பேஷண்ட்க்கு நம்ம இது பண்றோம்னாக்க இதே தான் அடுத்த பேஷண்ட்க்கும் பண்ணுவோம், இதே தான் மூணாவது பேஷண்ட்க்கும் பண்ணுவோம்னு கிடையாது. ஈச் கண், ஒரே பேஷண்ட்கே ரெண்டு கண்ணுலயும் அடிபட்டிருந்தாலும் ரெண்டு கண்ணும் டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்ணும், ரெண்டு கண்ணுக்கும் டிஃப்ரெண்டா ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். ஸோ ஒரு பேஷண்ட்க்கு ட்ரீட் பண்ணுறத நம்மளால அப்படியே தூக்கி இன்னொரு பேஷண்ட்க்கு பண்ண முடியாது. ஈச் கண்ணில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத பொறுத்து அதுக்கு தக்கன, that's why it's called tailored care, customized care. நம்மளால ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஃபார் ஆல்ங்கிற மாதிரியான ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு பண்ண முடியாது.